மகா சிவராத்திரியின் போது நான்கு காலமாக பிரித்து சிவபெருமானுக்கு பூஜைகள் நடைபெறுகிறது. இரவு ஏழு முப்பது மணி துவங்கி மறுநாள் காலை நான்கு முப்பது மணி வரை சிவ பூஜைகள் அற்புதமாக நடைபெறுகின்றன. இந்த ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒரு தனி சிறப்பும் தனித்தனியான பலன்களும் உண்டு. ஒவ்வொரு கால பூஜையின் போதும் வேறு வேறு பொருட்களை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வேறு வேறு மலர்கள் நைவேத்தியம் படைத்து சிவபெருமானை வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி அன்று ஒவ்வொரு காலத்தில் செய்யப்படும் அபிஷேகம், அர்ச்சனை மலர், நைவேத்தியம் பற்றிய முழுமையான விவரத்தை நாம் இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். சிவபெருமானுக்காக நடத்தப்படும் முதல் கால பூஜை. பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலமே முதல் கால பூஜை எனப்படுகிறது. இதற்கு பிரம்ம பூஜை காலம் என்று பெயர். இந்த காலத்தின் போது சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. நல்லெண்ணெய் காப்பு அல்லது சந்தானதி தைலம் கொண்டு காப்பு சாற்றப்படும். அபிஷேகத்தின் போது முதலில் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்ற வேண்டும் என்பது விதி. இதன்படி முதலில் எண்ணெய் காப்பு, அதற்கு பிறகு பால் சார்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் அற்புதமாக செய்யப்படுகிறது. பால், நெய், தயிர் ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பஞ்சகாவியமாக சேர்த்தும் அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் படைக்கலாம். அனைத்து மலர்களை கொண்டும் முதல் கால பூஜைக்கு சிவபெருமானை வழிபடலாம். எந்த மலரை பயன்படுத்தினாலும் அதோடு இரண்டு வில்வ இலையாவது வைத்து சிவனுக்கு அர்ச்சனை செய்து தீப தூப ஆராதனை காட்டி முதல் கால பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். மகா சிவராத்திரி அன்று முதல் கால பூஜையின் போது சிவனை வழிபட்டால் பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் நீங்கும். பிறவா நிலை எனப்படும் முக்தி நிலை கிடைக்க சிவபெருமான் அருள் செய்வார். இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணுவிற்கான காலமாகும். மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமே இரண்டாம் கால பூஜை எனப்படுகிறது. மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் என்பதால் இரண்டாம் காலத்தில் இளநீர் கொண்டும் பஞ்சாமிர்தம் கொண்டும் சிவபெருமானுக்கு மிக அற்புதமாக அபிஷேகம் செய்யப்படுகிறது. பாயாசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் போன்ற இனிப்பான ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக படைக்கலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்றாலும் இரண்டாம் காலத்தில் விஷ்ணு வழிபட்ட காலம் என்பதால் இந்த சமயத்தில் சிவபெருமானுக்கு அழகான வஸ்திரங்கள், அழகிய மலர்கள் கொண்டு அலங்கரிப்பது அதி அற்புத சிறப்பு. இரண்டாம் கால பூஜையின் போது சிவனை வழிபட்டால் சகல சம்பத்துகளும் உண்டாகும். மகாவிஷ்ணு பூஜை செய்த காலம் என்பதால் மகாவிஷ்ணுவின் அருளும் அவரின் திருமார்பில் எப்போதும் நிரந்தரமாக குடியிருக்கும் மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக பக்தர்களுக்கு கிடைக்கிறது. இதனால் நமது வீட்டில் செல்வ வளம் பெருகும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும். சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிக முக்கியமான பூஜையாகும். இது சிவனின் உடலில் சரிபாதியை பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமாகும். முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியவில்லை என்றால் சிவராத்திரி என்று முழு இரவும் கண்விழிக்க முடியவில்லை என்பவர்கள் கூட மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது சிவனை வழிபட்டு கண்விழித்து சிவ சிந்தனையில் இருந்தால் முழு இரவும் சிவபெருமானை வழிபட்ட பலன் கிடைக்கும். சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜைக்கு லிங்கோத்பவ காலம் என்றும் சொல்லலாம். அம்பாள் பூஜை செய்த இந்த காலத்தில்தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக புராணங்களில் சொல்லப்படுகிறது. இந்த காலத்தின் போது ஈசனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து தாழம்பூவால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். லிங்கோத்பவராக ஈசன் காட்சி தரும் இந்த காலத்தில் மட்டுமே சிவபூஜைக்கு தாழம்பூ பயன்படுத்தப்படும். தாழம்பூ கிடைக்காதவர்கள் ஒரே ஒரு வில்வ இலையாவது சாற்றி வழிபட வேண்டும். மூன்றாம் கால பூஜையின் நெய்வேத்தியமாக எள் சாதம் சிவனுக்கு படைக்கலாம். மூன்றாம் காலத்தில் சிவனை வழிபட்டால் என்ன வேண்டுகிறோமோ அவை அனைத்தும் கிடைக்கும். இது கருணை ரூபிணி, உலகத்திற்கே தாய் என போற்றப்படும் பராசக்தி வழிபட்ட காலம் என்பதால் அம்பாளும் சுவாமியும் மனம் குளிர்ந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காலம் இந்த மூன்றாம் கால பூஜையின் சிறப்பு. நான்காம் கால பூஜை என்பது முப்பத்து முக்கோடி தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம். பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு ஆகியவற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக சுத்தன்னம் மட்டும் படைக்க வேண்டும். சுத்தன்னம் என்பது வெறும் வெள்ளை சாதத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி படைப்பதாகும். சகலவிதமான செல்வங்கள், அனைத்து விதமான நன்மைகளும் இந்த நான்காம் கால பூஜையில் பக்தர்களுக்கு சிவபெருமானை மனதார வேண்டினால் கிடைக்கும். நாம் என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்தோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகா சிவராத்திரி அன்று நீங்கள் சிவபெருமானை உள்ளம் உருக வழிபட்டு உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கி வாழ்வில் வளம் பெற சிவனை வழிபட அனைத்து வளங்களும் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.